திறமை மிக்கவர்களெல்லாம் வேறு தீய வழியில் சென்று சமூகத்திற்கு விரோதமாக சமூக விரோதிகளாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதுதான் பிண்டி ஜோஹல், பிஷ்னோய், ரவி பூஜாரி இப்படிப்பட்ட கேங்ஸ்டர்களுடைய வரலாறு, அவர்களுடைய வாழ்க்கை நாம் அனைவருக்கும் ஒரு பாடம். இப்போ இந்த கேங்ஸ்டர்ஸை பற்றி இப்போ நம்ம ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் பேசுகிறோம் அப்படின்னு கேட்டால், இவர்கள் எப்படி உருவாகுகிறார்கள், எதனால் உருவாகிறாங்க அப்படிங்கிறதுனால தான். இவருடைய பெற்றோர்கள் கூட இவர்களை யாரும் சப்போர்ட் பண்ணல. அதே போல் நாம் யாரும் இது போன்ற கும்பல்களை, இது போன்ற கொடூர செயல் ஈடுபடுபவர்களை ஹீரோவாக நாம் வந்து எப்பவுமே காட்ட விரும்பலை. இவர்களெல்லாம் ஏன் இப்படி ஆனார்கள், இதை எப்படி தடுக்க வேண்டும், அதற்காகத்தான் இது போன்ற வரலாறுகளை நாம் சொல்கின்றோம். எப்பொழுதுமே வரலாறு என்பது நமக்கு பாடம் கற்பிக்கின்ற ஒரு நிகழ்வு. அதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் நமக்கு தெரிய வேண்டும். சல்மான் கான் மீது துப்பாக்கி சூடு சமீபத்தில் நடத்தப்பட்டது. அதில் வந்து ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க, அவன் பேர் விஷால். சல்மான் கான் வந்து பாந்திரா அப்படிங்கிற பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறார். அவர் பேச்சுலர். அப்போ ஒரு நாள் வந்து துப்பாக்கியில் 2 பேர் வந்து ஷூட் பண்ணிட்டான். ஒன்று பால்கனியில், இன்னொன்று வந்து போர்ட்டிகோல. அந்த சமயத்தில் வந்து போலீஸ் வேன் வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்க தெரியல. அவன் வந்து டூ வீலரை விட்டுட்டு வேற ஒரு ஆட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த சிசிடிவி ஃபூட்டேஜை வச்சு அந்த அக்யூஸ்டை பிடிச்சாங்க. அந்த அக்யூஸ்டை பிடிச்ச பின்னாடி தெரிஞ்சது இவன் வந்து lawrence bishnoi ஓட கேங் அப்படின்னு சொல்லி. எதுக்காக சல்மான் கானை போய் வந்து துப்பாக்கியில் சுடணும் அல்லது அவரை கொல்லணுங்கிற நோக்கம் அப்படின்னா, இது 1998 ஜோத்பூரில் ஒரு ஷூட்டிங்காக சல்மான் கான் போயிருந்தப்போ அங்கே பிளாக் பக் அப்படிங்கிற ஒரு மான வேட்டையாடி கொன்றார். அந்த கேஸ் வந்து நடந்து 5 வருஷ தண்டனை கொடுத்துட்டாங்க. அதில் வந்து பெயிலில் இருக்கிறாரு சல்மான் கான். இந்த பிளாக் பக் அப்படிங்கிற ஒரு மான் வந்து ஒரு ரிலிஜியஸாகவே வந்து ஒரு முக்கியமான ஒரு மானாக கருதுறாங்க. அது வந்து வாயு பகவானுடைய வாகனம். நம்ம ஊரில் எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கொற்றவையினுடைய வாகனம் தான் இந்த பிளாக் பக் அப்படிங்கிற மான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அது ஒரு இறைவனுடைய வாகனமாக இந்த மான் பார்க்கப்படுகிறது. இந்த பிஷ்னோய் கேங்கை வந்து ஏன் வந்து இவரை டார்கெட் பண்ணுறாங்கன்னா, இந்த பிஷ்னோய் கம்யூனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து அதிக அளவில் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த பிஷ்னோய் அப்படிங்கிறது ஒரு பட்ட பெயர். இந்த பிஷ்னோய் அப்படிங்கிறவங்க இயற்கையோடு வாழ்ந்து வருகின்றவர்கள். ஒரு மரத்தை யார் வெட்டினாலும் அந்த மரத்தை வெட்டவங்களை இவங்க சும்மா விட மாட்டான். அது மாதிரி இந்த மாதிரி விலங்குகள், வன விலங்குகளை வேட்டையாடவர்களும் எதிரிகளாக நினைக்கக்கூடியவர்கள். தாய் எப்படியோ ஒரு தாய்க்கு நிகராக அந்த இயற்கையை வணங்குபவர்கள் தான் இந்த பிஷ்னோய் கம்யூனிட்டி. ஒரு மரத்தை வெட்டினா கூட அவன் கையை வெட்டக்கூடிய அளவிற்கு இந்த BISHNOI இனத்தவர்களுடைய எண்ணம் இருக்கின்றது. அதனால தான் இந்த மானை வேட்டையாடிய சல்மான் கானை நாங்கள் பழிவாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த BISHNOI gang வந்து திட்டம் போட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஹிட் லிஸ்டில் வந்து 10 பேர் இருக்கிறாங்க இந்தியாவில் வந்து இந்த BISHNOI கேங்கோட லிஸ்டில். இந்த 10 நபர்களில் இந்த சல்மான் கான் வந்து எப்போவுமே செக்யூரிட்டி Y+ scale வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. இப்போ வந்து அதிகமான ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த BISHNOI gang அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது வந்து lawrence bishnoi அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாரன்ஸ் பிஷ்னோய்க்கு வயசு என்னன்னா இப்போ வந்து 32 வயசு தான் ஆகுது. 1992 சண்டிகரில் பிறந்தாள். இவங்களுடைய அப்பா வந்து ஒரு காவல்துறை அதிகாரி. இந்த lawrence bishnoi வந்து ஒரு IPS ஆஃபீஸராக வரணும்னு நினைச்சவன், அவங்க அப்பாவும் இந்த lawrence bishnoi வந்து IPS officer ஆக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஏன்னா அவங்களுடைய அப்பா வந்து ஒரு போலீஸ் அதிகாரி. அதனால பிஷ்னோய் வந்து ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன். ஆள் பார்த்தா அப்படியே ரொம்ப ஒரு பர்சனாலிட்டி நல்ல ஜம்முன்னு ஆள் இருப்பான். அதே போல் talented, organising capacity. DAV college சண்டிகர்னு ஒன்று இருக்குது, அது ஒரு ஃபேமஸ் காலேஜ். அந்த காலேஜில் தான் படித்தார். படிச்சுட்டு இருக்கிறப்போ காலேஜ் எலெக்ஷன் நடக்குது. அந்த காலேஜ் எலெக்ஷனில் வந்து கண்டெஸ்ட் பண்ணி பயங்கரமான ஒரு போட்டி. அதில் குறைந்த அளவு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தர்றான் இந்த lawrence bishnoi. உடனே வந்து இந்த நான் எப்படி தோற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறார். அந்த அமைப்பை உருவாக்கி எல்லா கல்லூரிகளுடைய மாணவர்கள் அமைப்பு மற்ற இந்த கேங்ஸ் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அவருடைய வாழ்க்கை அப்படியே மாறுது. அந்த கல்லூரி தேர்தலில் தோற்றதால் அவருடைய வாழ்க்கையே வந்து மாறிவிட்டது. ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் IPS அதிகாரி ஆகணும்னு நினைச்ச ஒரு மாணவன் ஒரு கேங்ஸ்டராக மாறிவிட்டான் என்பது ஒரு வருத்தமான விஷயம். திறமையானவன், அவனுடைய திறமை வேறு எங்கோ பயன்படுத்தப்பட்டு விட்டது. அப்படி ஒரு கேங்கில் எல்லாம் போய் வந்து சுற்றி நிறைய கொலை கொள்ளைகள் பண்ண ஆரம்பித்த உடனே நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து வாட்ச் பண்ணி கேஸ் எல்லாம் போட்டாங்க. போட்டுட்டு இது வந்து ஒரு பயங்கரவாதி அப்படிங்கிற மாதிரி தீர்மானித்து தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்தியாவிலே எல்லாமே கனடா போயிட்டாங்க. இவருடைய பிரதர் வந்து அன்னால் பிஷ்னோய் அப்படின்னு பேர். இந்த 2 பேரும் சேர்ந்து இன்னொரு கூட்டாளி, கனடாவில் இருக்கிற கூட்டாளி வந்து கோல்டி பிரார். இவங்க 3 பேரும் ஒரு பயங்கரமான ஒரு ட்ரையோ அப்படின்னு சொல்லுவாங்க, மூவர் கூட்டணி. இந்த மூவர் கூட்டணி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய கேங் ரைவல்ரி அல்லது வந்து கொலைகளை வந்து செய்யக்கூடிய திட்டங்களை வகுக்கக்கூடிய திறமையான நபர்கள் தான் இந்த 3 பேர். இந்த 3 நபர்களுக்கும் இங்கே இந்தியாவில் வந்து இன்னொரு கைக்கூலி இருந்தான். அவன் வந்து இந்தியாவில் இருப்பான், திடீர்னு நேபாளில் இருப்பான், திடீர்னு வந்து கனடா போவான். அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா ரோஹித் கோத்ரா அப்படிங்கிறவன் இன்னொரு கூட்டாளி. இந்த ரெண்டு பிஷ்னோய் பிரதர்ஸ் ரெண்டு பேர், கோல்டி பிரார் ஒருத்தன், இந்த ரோஹித் கோத்ரா, இந்த 4 பேரும் சேர்ந்த ஒரு கூட்டணி தான் ஒரு இன்டர்நேஷ்னல் கேங். இந்த கேங்கை தான் பல கொலைகளை எல்லாம் நடத்தினது. இதில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், 2022 சித்து மூசேவாலா அப்படிங்கிறவர் பஞ்சாப்ல வந்து கொலை செய்யப்பட்டார். இந்த சித்து மூசேவாலா வந்து ஒரு மிகப்பெரிய பாடகர், இந்த ரேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரேப்பர் அண்ட் சிங்கர். அதாவது வந்து வளர்ந்து வருகின்ற ஒரு ஆர்டிஸ்ட்ல பஞ்சாப்ல வந்து சித்து மூசேவாலா. அந்த சித்து மூசேவாலாவையும் இந்த பிஷ்னோய் கேங்கு தான் போட்டு தள்ளினது. அதையும் அவங்க தான் ஒத்துட்டாங்க. இதில் வந்து பல நபர்களை கைது செஞ்சிருக்காங்க. ஒருத்தரை வந்து என்கவுண்டரில் ஷூட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த முக்கியமான கூட்டாளிகள்லாம் வந்து கனடாலையும் வெளிநாட்டிலையும் பல்வேறு இடங்களையும் மறைந்திருக்கிறதுனால அவர்களை பிடிக்க முடியவில்லை. இந்த லாரன்ஸ் பிஷ்னோயோட பிரதர் அம்னால் என்ன சொல்லியிருக்கான்னா, என்னுடைய பாம்பே யூனிட் ஆஃப் குரூப், அந்த பாம்பே குரூப் இருக்கு இல்லையா, அந்த குரூப் தான் வந்து அட்டாக் பண்ணினது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 பேர் அட்டாக் பண்ணாங்க இல்லையா சல்மான் கானை, அதில் வந்து அந்த விஷாலை வந்து மட்டும்தான் பிடிச்சிருக்காங்க. அவனை கேட்குறப்ப அவன் என்ன சொல்கிறான், நான் வந்து அவங்க ஆட்கள் தான் அப்படின்னு சொல்கிறான். ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் திகார் ஜெயிலில் இருந்தவன், இவன் ஒரு திருட்டு வழக்கில் ஈடுபட்டிருக்கிறான். இப்படிப்பட்ட பின்னணி கொண்டவன் தான் அந்த சல்மான் கான் நோக்கி துப்பாக்கியால் சுட்டவன். பிஷ்னோய் கேங் வந்து இப்பொழுதும் வெளிநாட்டில் தான் இருக்குது. அங்கிருந்துட்டே வந்து பல்வேறு குற்றங்களில் இந்தியாவில் ஈடுபடுறாங்க. காலிஸ்தானுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறதாக NIA வந்து சந்தேகப்படுறாங்க. இவர்கள் தேடப்படும் குற்றவாளிகளாக அறிவித்திருக்கின்றார்கள். நான் சொன்ன மாதிரி இந்த சித்து மூசேவாலா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சித்து மூசேவாலா, மூசே அப்படிங்கிறது ஒரு ஊர், மூசேவாலா அந்த ஊரை சேர்ந்தவனால அப்படியே பேராகி போயிடுச்சு. அந்த மூசேவாலா காங்கிரஸ் பார்ட்டியில் இருந்தார். காங்கிரஸ் பார்ட்டியில் இருந்தப்போ இவர் கொல்லப்பட்டார். அது வந்து எப்படின்னா, அந்த கொல்லப்பட்டது வந்து 30 புல்லட். அப்போ ஒரு ஜீப்பில் போயிட்டு இருக்கிறார், அந்த மகேந்திரா தார் ஜீப்பில் போயிட்டு இருக்கிறப்போ வந்து ஒரு 7 பேர் வந்து 30 புல்லட் அடிச்சானுங்க. அதே சமயத்தில் அந்த மூசேவாலும் திருப்பி தன் வச்சிருந்த ரிவால்வரில் சுடுறாரு. சுட்டாலும் அந்த 30 புல்லட்டுக்கு முன்னாடி நிற்க முடியல, 20 நிமிஷத்துலேயே இறந்து போயிடுறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு கொலை. ஏன்னா அவர் மிகப்பெரிய பாடகர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், உலகத்தில் இருக்கின்ற அனைத்து இளைஞர்கள் மத்தியிலும் குறிப்பிடும்படியாக பஞ்சாப் சீக்கிய இனத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில் மிக பிரபலமான ஒரு பாடகராக இருந்தவர் தான் சித்து மூசேவாலா. இப்படி பல்வேறு நபர்களை குறிவைத்துக் கொண்டிருக்கிறது தான் இந்த பிஷ்னோய் கேங். இந்த பிஷ்னோயினுடைய நோக்கம் அந்த மான் கொல்லப்பட்டதற்கு பழி வாங்க வேண்டும் என்றுதான் இந்த சல்மான் கானை சுட்டோம், ஆனால் தப்பித்து விட்டான், மீண்டும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருக்கான். அதுல அந்த சோசியல் மீடியா போஸ்ட்லேயே வந்திருக்கு. இதனால வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
சல்மான் கான் வீட்டின் மீது நடந்த துப்பாக்கி சூட்டில் சந்தேகப்பட்டு கைது செய்யப்பட்ட அனுஜ் தப்பன் வந்து முந்தா நாள் போலீஸ் கஸ்டடியில் தூக்கில் தூங்கி செத்து போனான். அதே மாதிரி முந்தா நாள் அமெரிக்காவில் கோல்டி பிரார் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஒரே வதந்தி பேப்பரில் சேனலில் நியூஸ் வந்துருச்சு. ஆனால் வந்து போலீஸ் மறுத்திருக்காங்க. பின்னாடி வெரிஃபை பண்ணி பார்த்ததுல அவன் கோல்டி பிரார் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோல்டி பிரார் தான் நம்பர் 1 சஸ்பெக்ட் பஞ்சாப் மூசேவாலா கொலை வழக்கில்.
ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட், IPS அதிகாரி ஆகணும்னு நினைச்ச ஒரு ஸ்டூடெண்ட் இப்பொழுது IPS அதிகாரிகளால் தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளியாக இருக்கின்றார். ஏன் இந்த நிலைமை? திறமையான இளைஞர்கள் ஏன் இது போன்ற காரியங்களுக்கு செல்ல வேண்டும்? அதற்கு யார் பொறுப்பு? பெற்றோர்கள் பொறுப்பா? சமுதாயம் பொறுப்பா? படிக்கின்ற பள்ளிகள், கல்லூரிகள் பொறுப்பா? இது அனைவரின் பொறுப்பு. ஒரு குழந்தை தவறான திசையில் செல்கின்ற பொழுது அந்த குழந்தையை திருத்துவதற்கு எல்லோரும் முன்வர வேண்டும். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் இந்த நேரங்களில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளை கவனிக்க வேண்டும். அதுபோன்று பள்ளி நிர்வாகமும் ஏதோ வந்தார்கள் சென்றார்கள் என்று இல்லாமல் நிச்சயமாக பள்ளிக்கு வருகின்ற குழந்தைகளை தன்னுடைய குழந்தைகளாக பாவித்து அவர்களுடைய நடத்தையில் ஏதாவது ஒரு மாற்றம் தெரிந்தால் உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும். அதனால் இந்த சமூகம் சீர்திருத்தப்பட வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம்.